அது என்னங்க எப்போ பார்த்தாலும் 200 கோடி சம்பளம், 200 கோடி சம்பளம், அதை தியாகம் பண்ணிட்டு வர்றேன், தியாகம் பண்ணிட்டு வர்றேன், என்னமோ நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடி சொத்துக்கத்தெல்லாம் இழந்து தியாகம் பண்ணிட்டு வர்றது மாதிரியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க எப்போ பார்த்தாலும். இதை இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாது. அவர் அரசியலுக்கு வருவார்னு சொல்லுவாங்களா? நாங்கள் அதை நம்பணுமா? காச நோய் இந்த உலகத்தை விட்டு போய் கால் நூற்றாண்டு காலம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு கிட்னி ஃபெயிலியரும் கேன்சர் தான் ட்ரெண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு கிட்னி ஃபெயிலியர் சீசன்ல போய் ஒருத்தர் காச நோய்க்கு வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினாரா, அதுல இவர் கலந்துட்டு பேசிட்டு வந்துறார். என்ன சார் இது கதையா இருக்கு? குருடு குருடுனா செவிடு செவிடுங்க மாதிரி குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் சாக்லேட்டும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி கூப்பிட்டா கூட இந்த மாதிரி கூட்டங்களுக்கு போகாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு ஒரு மானமுள்ள ஒரு மரத்தமிழன், ஒரு அறத்தமிழன், உங்களை மாதிரி புதிய பாதை படைச்ச ஒரு இயக்குனர் வந்து போலாமா parthiban சார்? நான் உங்ககிட்ட மானமுள்ள அறத்தமிழன் மரத்தமிழன் சொன்னனா நான் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி அதுக்கும் நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. பாசத்திற்குரிய parthiban சார், நீங்கள் தெலுங்கர் அப்படின்னு சொல்றதே இன்னைக்கு தான் எங்களுக்கு தெரியும், அதுவும் நீங்கள் சொல்லித்தான். ஒன் ஃபைன் மார்னிங் குத்து விளக்குல மல்லிப்பூ வச்சு விளக்கேத்துனாங்க, பாரதியார் பாட்டு போட்டு பரதநாட்டியம் ஆடினாங்க. இதெல்லாம் என்ன பிரமாதம் போங்க ஜி. 3000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த எங்கள் மூத்தவர், எங்கள் ஐயா மதிப்பிற்குரிய பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்கா செனட் சபையிலே போய் தொல்காப்பியர் பாட்டை வச்சு தொக்கு பண்ணி பேசிட்டு வந்துட்டார். அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஏமாத்திரம். சென்னையில் பாத்ரூமில் குளிக்கும் போது வர்ற தண்ணியில் இருக்கக்கூடிய சாக்கடையவே நாங்கள் வந்து தூர அள்ளி வீச முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் உங்கள் மேலே சாக்கடை அள்ளி வீசுகிற அளவுக்கு எங்களுக்கு எங்கே டைம் இருக்குது? இது உங்களுக்கே நியாயமா parthiban சார்? நீங்களே இப்படி சொல்லலாமா? உங்களுக்கு தெரியாதா? கடவுள் இல்லைன்னு சொன்னார் பெரியார், அந்த பெரியாரே இல்லைன்னு சொன்னார் சீமா. இந்த ரெண்டு கருத்தையும் நான் சரிசமமாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மனுஷன் குரங்குலேருந்து வந்தான்னு சொல்லுவாங்க, அதுக்காக மனுஷனும் குரங்கும் ஒன்றுன்னு சொல்லிட முடியுமா? அனில் கபூர் சார்ட்ட பேசுறதுக்கு, உள்ளூரில் கடை விரிக்கிறதுக்கு எங்களுக்கு தமிழ் மொழி போதும், உலகம் பூரா கடை விரிக்கிறதுக்கு இங்கிலீஷ் மொழி போதும், எங்களுக்கு எதுக்கு சார் இந்த இளவெடுத்த இந்தியும் சமஸ்கிருதமும்? இது உங்களுக்கு புரியுதா புரியலையா parthiban சார்? விசுவாசத்துக்கு பேர் போன தமிழர்களுக்கு தமிழர் கழகம் மிஸ்டர் ரெட்டின் அன்பு வணக்கம். ரீசெண்டாக தமிழ்நாட்டு ஆளுநர் நடத்தின காசநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு குண்டக்க மண்டக்க பேசி பல்ப் வாங்கி புதிய பாதை படைச்ச பழைய பாதை இயக்குனர் parthiban சார் அவர்களுக்கு ஒரு 10 கேள்விகள். கொஸ்டின் நம்பர் 1, 200 கோடி சம்பாதிச்சுட்டு அதை விட்டுட்டு வர்ற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படிங்கிற மாதிரி parthiban சார் சொல்லியிருக்காரு. அது என்னங்க எப்போ பார்த்தாலும் 200 கோடி சம்பளம், 200 கோடி சம்பளம், அதை தியாகம் பண்ணிட்டு வர்றேன், தியாகம் பண்ணிட்டு வர்றேன், என்னமோ நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடி சொத்துக்கத்தெல்லாம் இழந்து தியாகம் பண்ணிட்டு வர்றது மாதிரியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க எப்போ பார்த்தாலும். இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், 200 கோடி சம்பளத்தை, 200 கோடி சம்பாத்தியத்தை சொத்தை விட்டுட்டு யாராவது அரசியலுக்கு வருவாங்களா? பொது சேவை பண்ணணும்னு நினைப்பாங்களா? இதை இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாது. அவர் அரசியலுக்கு வருவார்னு சொல்லுவாங்களா? நாங்கள் அதை நம்பணுமா? அதுக்கு இவரும் சொம்பு தூக்குதாரு. அன்பு தங்கைகளோட அண்ணன் அமலாக்கத்துறை மிரட்டலுக்கு பயந்து தான் அரசியலுக்கு வந்திருக்காருங்கிறது இன்னைக்கு பயிற்சியாகிற ஏழரை நாட்டு சனீஸ்வர பகவானுக்கே தெரியும் போது பகுத்தறிவு படித்த parthiban சார் அத்திம்பேர் உங்களுக்கு தெரியாதா என்ன? கொஸ்டின் நம்பர் 2, காசநோய் விழிப்புணர்வு அப்படிங்கிற நல்ல நோக்கத்துக்காக அவர் வந்து நிகழ்ச்சி நடத்தினாராம். அந்த நல்ல நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு நான் போய் கலந்துக்கிட்டு பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி parthiban சார் சொல்லியிருக்கீங்க. காசநோய் இந்த உலகத்தை விட்டு போய் கால் நூற்றாண்டு காலம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு கிட்னி ஃபெயிலியரும் கேன்சர் தான் ட்ரெண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு கிட்னி ஃபெயிலியர் சீசன்ல போய் ஒருத்தர் காச நோய்க்கு வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினாரா, அதுல இவர் கலந்துட்டு பேசிட்டு வந்தார். என்ன சார் இது கதையா இருக்கு? குருடு குருடுனா செவிடு செவிடுங்க மாதிரி. parthiban சார், உங்க கிட்னி நல்லா இருக்கா? கிட்னி பத்திரம். கொஸ்டின் நம்பர் 3, இப்படி ஒரு கிட்னி ஃபெயிலியர் சீசன்ல காச நோய்க்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துகிற ஒரு அறிவாளிங்க கூட்டத்துக்கு பெரிய நடிகர்கள் கால் ஷீட் கிடைக்கல, அதனால தான் நம்மள மாதிரி ஆளை கூப்பிட்டுருக்காங்களோ அப்படின்னு சொல்லி சந்தேகமாக இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. parthiban சார், ஒரு பச்சை மண்ணுக்கிட்ட குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் சாக்லேட்டும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கூப்பிட்டா கூட இந்த மாதிரி கூட்டங்களுக்கு போகாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு ஒரு மானமுள்ள ஒரு மரத்தமிழன் ஒரு அறத்தமிழன் உங்களை மாதிரி புதிய பாதை படைச்ச ஒரு இயக்குனர் வந்து போலாமா parthiban சார்? இது உங்களுக்கே நல்லா இருக்கா? கொஸ்டின் நம்பர் 4, நான் உங்ககிட்ட மானமுள்ள அறத்தமிழன் மரத்தமிழன்னு சொன்னனா நான் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி அதுக்கும் நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. பாசத்திற்குரிய parthiban சார், நீங்கள் தெலுங்கர் அப்படின்னு சொல்றதே இன்னைக்கு தான் எங்களுக்கு தெரியும், அதுவும் நீங்கள் சொல்லித்தான். அருணாச்சலம் படத்தில் அப்பா ரஜினி சார் ரகுவரன் சார்கிட்ட ஒரு வசனம் பேசுவார். என்ன சொல்லுவார்னா, நாங்கள் உங்களை எங்கள் சித்தப்பார் மகனாக நினைக்கல, எங்கள் சொந்த சகோதரனாக தான் நினச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நாங்கள் உங்களை தெலுங்கராக நினைக்கல, தமிழராக தான் இதுவரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்னும் புரியுத மாதிரி சொல்ல போனால் 1,00,000 கோடி ஊழல் பண்ண உடன்பிறவா சகோதரியாக நினைக்கல, லட்சக்கணக்கான ரூபா கடன் இருக்கிற ஆயிரக்கணக்கான தமிழர்கள் ஒருத்தனா தான் நாங்கள் உங்களை நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்படி நாங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது parthiban சார், நீங்கள் இப்படி திராவிட குடும்பத்தில் பிறந்துட்டு தமிழ் மொழி தெலுங்கு மொழி, நான் தெலுங்கன் தமிழன், எனக்கு இருந்தாலும் எனக்கு தமிழில் ரொம்ப பற்று இருக்கு அப்படிலாம் பேசலாமா? கொஸ்டின் நம்பர் 5, ஒன் ஃபைன் மார்னிங் குத்து விளக்குல மல்லிப்பூ வச்சு விளக்கேற்றுனாங்க, பாரதியார் பாட்டு போட்டு பரதநாட்டியம் ஆடினாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ் பண்பாட்டோட கற்பை அப்படியே காப்பாத்துறாங்கன்னு தோணுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் என்ன பிரமாதம் போங்க ஜி. 3000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த எங்கள் மூத்தவர், எங்கள் ஐயா மதிப்பிற்குரிய பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்கா செனட் சபையிலே போய் தொல்காப்பியர் பாட்டை வச்சு தொக்கு பண்ணி பேசிட்டு வந்துட்டார். அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஏமாத்துறோம். ஒன் ஃபைன் மார்னிங் அப்படின்னு சொல்லி சினிமாவுக்கு கதை சொல்கிற மாதிரி இப்படியெல்லாம் சொல்லி எங்களை ஏமாத்தலாமா மதிப்பிற்குரிய parthiban சார்? இது உங்களுக்கே நியாயமா? கொஸ்டின் நம்பர் 6, 10 பேர் பாராட்டுறாங்க, 90 பேர் சாக்கடை அள்ளி வீசுறாங்க, அதனால நான் என்னோட லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை திறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் நயன்தாரா மேடம் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி என் மேலேயும் சாக்கடை அள்ளி வீசுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க parthiban சார். சென்னையில் பாத்ரூமில் குளிக்கும் போது வர்ற தண்ணியில் இருக்கக்கூடிய சாக்கடையவே நாங்கள் வந்து தூர அள்ளி வீச முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் உங்கள் மேலே சாக்கடை அள்ளி வீசுகிற அளவுக்கு எங்களுக்கு எங்கே டைம் இருக்குது? இது உங்களுக்கே நியாயமா parthiban சார்? நீங்களே இப்படி சொல்லலாமா? உங்களுக்கு தெரியாதா? கொஸ்டின் நம்பர் 7, கடவுள் இல்லைன்னு சொன்னார் பெரியார், அந்த பெரியாரே இல்லைன்னு சொன்னார் சீமா. இந்த ரெண்டு கருத்தையும் நான் சரிசமமாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மனுஷன் குரங்குலேருந்து வந்தான்னு சொல்லுவாங்க, அதுக்காக மனுஷனும் குரங்கும் ஒன்றுன்னு சொல்லிட முடியுமா?
இப்படி ரெண்டு கருத்தையும் ஒன்றா சரிசமமாக வச்சு பார்க்குறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? புதிய பாதை படைச்ச parthiban சார், நீங்களே சொல்லுங்க. கொஸ்டின் நம்பர் 8, நீங்க நடித்த புதிய பாதை படம் ரிலீஸ் ஆகி தமிழ்நாடு பூரா பரபரப்பாக பயங்கரமாக ஓடி சக்ஸஸ் ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் அனில் கபூர் சார் அதை இந்தியில் ரீமேக் பண்ணுறதுக்காக உங்களை மீட் பண்ண வந்தார். நான் அவர்கிட்ட பேசுறதுக்கு பயந்துக்கிட்டு பாத்ரூம்ல போய் ஒழிச்சிக்கிட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் பேசுறதுக்கு பயந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியாது, ஆங்கிலம் தெரியாதுன்னு சொல்லிட்டு, அதனால இன்னொரு மொழி கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த மீட்டிங்கில் பேசியிருந்தேன். அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என் மேலே சாக்கடையை வீசிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே தான் நாங்களும் சொல்கிறோம். அனில் கபூர் சார்கிட்ட பேசுறதுக்கு, உள்ளூரில் கடை விரிக்கிறதுக்கு எங்களுக்கு தமிழ் மொழி போதும், உலகம் பூரா கடை விரிக்கிறதுக்கு இங்கிலீஷ் மொழி போதும். எங்களுக்கு எதுக்கு சார் இந்த இளவெடுத்த இந்தியும் சமஸ்கிருதமும்? இது உங்களுக்கு புரியுதா புரியலையா parthiban sir? Question number 9, தமிழ்நாட்டில் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், சக்தியும் புத்தியும் உள்ளவன் வெற்றி பெறுவான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது என்ன சார் எப்போ பார்த்தாலும் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஏன் இப்படி அடுத்தவங்க சொம்பு தூக்கிட்டே இருக்கீங்க? நீங்கள் வாங்க parthiban சார், நீங்கள் வாங்க அரசியலுக்கு. நீங்கள் வந்து உங்கள் குண்டக்க மண்டக்க பேச்சை பேசினா தான் அதை கேட்டாவது இந்த வடக்க உள்ளவங்களாம் வடக்க நோக்கி ஓடி போகிறாங்கன்னு நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் முதல்ல அரசியலுக்கு வருவீங்களா parthiban சார்? கொஸ்டின் நம்பர் 10, இந்தியை தவிர எந்த மொழியுமே தெரியாத முனிவர்கள் வர்ணாசிரமம், மனுஸ்மிருதி, மத தீவிரவாதம், குலக்கல்வி திட்டம் இதெல்லாம் நமக்கு புரியறதுக்காக, அவங்க பேசுகிற பிரச்சாரம் நமக்கு புரியறதுக்காக தமிழனை வந்து இந்தி படி இந்தி படி மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா parthiban சார்? ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். 1 + 1 = 3ன்னு சொல்லியிருந்தீங்க parthiban sir. 1 + 1 = 2 தான். 1 + 1 = 3 அப்படிங்கிறது தாம்பத்திய உறவுல மட்டும்தான் அப்படின்னு இந்த லோகத்தில் யாருக்கு புரியுதோ இல்லையோ அத்திம்பேர் parthiban சார் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். வரட்டுமா? Bye from mister red. இது தமிழர் கழகம், ஒட்டுமொத்த தமிழர்களின் குரல்.